முனையடுவார் நாயனார் சைவ சமய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் வேளாளர் குலத்தைச் சேர்ந்த நாயன்மார். சோழ நாட்டில் மயிலாடுதுறை மாவட்டம் நீடூரில் வேளாள குலத்தில் தோன்றியவர். அரைகொண்டவேல் நம்பி முனையடுவார் கடியேன் என்று திருத்தொண்ட தொகை இவரை பற்றி குறிப்பிடுகிறது. சிவபெருமான் திருவடியில் நிறைந்த பேரன்புடையவர். பகைவர்களை போர் முனையில் வென்று பெரும் செல்வங்களை சிவனடியார்க்கு கொடுக்கும் வாய்மை உடையவர். போரில் தோற்றவர்கள் தம்மிடம் வந்து துணை வேண்டினார் நடுநிலையில் நின்று அவர்களோடு கூலி பேசிக்கொண்டு அவர்களுக்காக போர் செய்து பொருள் ஈட்டிச் சிவனடியார்களுக்கு சொன்னபடியே நிறைய கொடுத்து அவர்களை அறுசுவை கறிகளுடன் திருவமுது செய்வித்துக் கொண்டிருந்தார். முனையடுவார் நாயனார் நெடுங்காலம் ஈசன் அடியார்களுக்கான திருப்பணி புரிந்திருந்து சிவன் திருவருளால் சிவலோகத்தை பிரியாது உறையும் பெருவாழ்வு பெற்றார். நீடூரில் இவருக்கு சன்னதி உள்ளது. இதுபோல ஆன்மீக தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி.